Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில தலைவிதி ஒவ்வொரு விதமா மாறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தலைவிதி எப்படியெல்லாம் மாறப்போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பாருங்க. அதனால விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து நிறைந்திருக்க போதா அப்படின்ற தகவலை கேட்டு பயனடைங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால விருச்சிக ராசி நேயர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய பேச்சு திறமையால் காரிய வெற்றிகள் உங்களுக்கு உண்டாகலாம். இந்த மாதிரி பேச்சு திறமையை வைத்து நீங்க இந்த காலகட்டத்தில் எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு பிறக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கான ஒரு காலகட்டமா கண்டிப்பா இருக்க போகுது. ஸோ நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு திறமை வைத்து செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள் இந்த நேரத்தில் நடக்க போகுது. ஸோ நீங்க எந்த மாதிரி விஷயங்களுக்காக இதுவரை காத்திருந்தீங்களோ அந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே இந்த நேரத்தில் உங்களுக்கு நடக்கலாம். அதே போல போட்டிகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன் மட்டுமே இந்த நேரத்தில் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல விருச்சிக ராசி நேயர்களுக்கு சின்ன விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகப்படியான கோபங்கள் வரலாங்க. இதனால நீங்க இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. இதனால நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கலாம். அதே போல எதிர்பாராத பண தேவை உங்களுக்கு உண்டாகும். இது எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்கள் சாமர்த்தியமாக சமாளிக்கக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை இது அனைத்துமே உங்களுக்கு இருக்கலாம். எதிலும் இழுபறியான நிலை உங்களுக்கு ஏற்படலாம். அடுத்தவர்களால் தொல்லைகள் உண்டாகலாம். அதனால விருச்சிக ராசி நேயர்கள் அதிக கவனத்துடன் இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறார். இதனால உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை டென்ஷனும் வீண் அலைச்சலும் ஏற்படலாம். வீண் பகை உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. அதனால எந்த விஷயத்திலும் நீங்க கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த நாட்கள் உங்களுக்கு அமையலாம். இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களுடைய தொழில் வியாபாரத்தை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சில தாமதங்கள் ஏற்படலாம். பணவரத்து நீங்க எதிர்பார்த்ததை விட குறைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. கடன் விஷயங்களை தள்ளிப்படுவது உங்களுக்கு நல்லதுங்க.
என்னதான் உங்க வாழ்க்கையில பண ரீதியான கஷ்டங்கள் வந்தாலும், கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்க இந்த காலகட்டத்தில் கடனை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடன் பிரச்சனையால் உங்களுக்கு சில இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. அதனால எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும், கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டாலும் நீங்க கடன் வாங்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி நீங்க உங்க வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்களை சமாளித்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பெரிய அளவுல எந்தவித பிரச்சனையுமே ஏற்படாது. அதே போல புதிய நபர்களுக்கு பொருட்களை சப்ளை செய்யும் போது நீங்க கவனமுடன் செய்வது நல்லதுங்க. ஸோ தொழில் வியாபாரம் ரீதியாக இந்த காலகட்டத்தில் நீங்க இப்படி நடந்து கொள்ளலாம். அதே போல விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு மற்றவர்களிடம் நீங்க எதை பேசுவதாக இருந்தாலும் உங்களுடைய பேச்சில நீங்க நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்பவே அவசியம். உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் இந்த காலகட்டத்தில் அதிக அக்கறை செலுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் டென்ஷன் உண்டாகலாம். அதனால எப்பேற்பட்ட பிரச்சனை உங்க குடும்பத்தில் வந்தாலும் அதை எப்படி சமாளிக்கணும், அந்த பிரச்சனைகளை எப்படி சரி செய்யணும் அப்படிங்கறது மட்டுமே விருச்சிக ராசி நேயர்கள் யோசிக்கணும். இதனால இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்கள் கொஞ்சம் அனுசரித்து போறதுனால பிரச்சனைகளை குறைக்கலாம். ஸோ நீங்க அனுசரித்து போறதுனால பிள்ளைகள் உங்களுக்கு நல்லபடியாக நடந்து கொள்ளலாங்க. அதே போல விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது உங்களுடைய கோபத்தை நீங்களும் கட்டுப்படுத்தி வைப்பது நல்லதுங்க. கோபத்தின் மூலமாக காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக செய்து முடிக்கக்கூடிய சூழல் ஏற்படலாம். அதாவது கோபத்தை நீங்க கட்டுப்படுத்தி வைக்கிறதுனால காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியலாம். எதிர்பார்த்த தகவல் வருவதற்கு உங்களுக்கு சிறிது தடங்கள் ஏற்பட்டு வரலாங்க. விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு பார்க்கும் பொழுது சொத்துக்களை அடைவதில் தடைகள் ஏற்படும். உயர் நிலையில் உள்ளவர்களுடன் மன வருத்தம் ஏற்படியான சூழல் உங்களுக்கு உருவாகலாம். அதே போல உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படாமல் பார்த்து கொள்வது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. வாகனங்கள் மூலம் செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம். செலவுகளை செய்யும் போது நிதானத்தை நீங்க கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்ததாக விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அரசியல் துறையை சேர்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு ஏற்படலாம். தேவையான வசதிகள் கிடைப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். தொழில் வியாபாரம் உங்களுக்கு சுமாராக இருக்கலாம். எதிர்பார்த்த கடன் உதவி தகுந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து சேரலாம். பழைய சிக்கல்கள் தீர்வதில் சிறிது தாமதம் ஏற்பட்டு நீங்கலாம். அதே போல அடுத்ததாக விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது பாடங்களை படிப்பதில் பின்னடைவு ஏற்படாமல் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க.
மாணவர்கள் உங்களுடைய கவனத்தை மற்ற விஷயங்களில் செலுத்தாமல் பாடத்தில் மட்டுமே செலுத்தணும். இந்த மாதிரி உங்களுடைய கவனத்தை முழுவதுமே பாடத்தில் செலுத்துறதுனால நல்ல மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். திடீர் டென்ஷன் மாணவர்களுக்கு ஏற்படலாம். அதனால மாணவர்கள் சற்று கவனமுடன் செயல்படுவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் மாணவர்கள் ஈடுபடும் போது அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லதுங்க. ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு என்ன மாதிரியான பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல விருச்சிக ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். விருச்சிக ராசியில முதலாவதாக எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகளை தளத்தூக்க செய்யக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இதனால நீங்க சாதுரியமாக பேசி எதையுமே சமாளிப்பது உங்களுக்கு நல்லதுங்க. பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருப்பது நல்லதுங்க. வாகனங்களை பயன்படுத்தும் போது அதிக எச்சரிக்கை உங்களுக்கு கண்டிப்பா தேவைப்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்ளும் மன வலிமை உங்களுக்கு உண்டாகலாம். எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. எதிர்பாராத சம்பவங்களால் இழுபறியாக நின்ற காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரலாம். வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல ராகுவின் சஞ்சாரம் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு நல்ல உற்சாகம் இந்த நேரத்தில் ஏற்படலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு சற்று கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் இதனால குறையலாம். அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய போட்டிகள் இந்த காலகட்டத்தில் நீங்கலாம். வர வேண்டிய பழைய பாக்கிகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு வசூலாகும். அதே போல உத்தியோகஸ்தாரர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் நீங்கலாம். மேல் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக இந்த நேரத்தில் கிடைக்கலாம். திறமையான செயல்கள் மூலம் பாராட்டுகள் கிடைக்கலாம். ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 22க்கு பிறகு என்ன பலன் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல எந்த நேரத்தில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. மாரியம்மனை வெள்ளிக்கிழமையில் தீபம் ஏற்றி மனதால வழிபடுவது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி நீங்க வாரம் தோறும் தவறாமல் வழிபட்டு வந்தீங்கன்னா சகல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடை, தடங்கள், தாமதம் இது அனைத்துமே நீங்களாம். முடிந்த அளவுக்கு விருச்சிக ராசி நேயர்கள் இந்த மாதிரி பரிகாரத்தை செய்து வருவது உங்களுக்கு நல்லதுங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு என்ன மாற்றம் நடக்க போகுது, இதனால என்ன ரீதியான மாற்றங்களை நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா நீங்க நடந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால விருச்சிக ராசி நேயர்கள் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thank you.